காலையில் தூங்கி எழுஞ்சி அப்படியே சோபா மேலே பத்துக்கிட்டு ஃபோனு நோண்டுறது என்ன அருமையாக இருக்கே.
ஏய் வசந்தி, என்னடி படுத்துட்டு இருக்க காலையிலேயே? வேலை கிடக்குதுடி. விநாயகர் சதுர்த்தி வேற வருது இல்ல நாளைக்கு, அதனால நம்ம கடைக்கு போயிட்டு வரணும்டி. வா, காலைல குளிச்சுட்டு ரெடியா வா.
மோ, இப்போ கடைக்கு போய் என்ன வாங்க போகிற இப்போ?
ஏண்டி இந்த கொழக்கட்டை சுண்டல் செய்யறதுக்கெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வைக்கணும் இல்லடி. ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்கினாதாண்டி அந்த கடையில எல்லாம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக கிடக்கும். நம்ம அன்னைக்கு போனோம்னா ஒரே ஜனமாக இருக்கும்டி. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் ஏந்திரு கிளம்பு.
சரி நான் வரேன், எனக்கு என்ன வாங்கி தர சாப்பிட்றதுக்கா?
ஆமாம், இன்னும் குழந்தை நினப்பு மனசில். கிளம்பு வா.
இருமா இருமா போகிறோம், இருமா போகிறோம்மா, கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு போகிறேன், இருமா இருமா.
இதோ கிளம்புறம்மா, ரெடி ஆகிறம்மா அப்படின்னாலே நீ லேட் பண்ணுவ. ஃபோன் பார்த்துட்டு போகிறேன் இரு அப்படின்னு சொல்றியே, இன்னும் நீ எவ்வளோ லேட் பண்ணுவிய எனக்கு தெரில. நான் ரெடி ஆகிறேன், நீ வா. உன் தம்பி வேற ஏந்துடுறானா, இன்னும் தூங்கின்னு இருக்கிறான். அவனை இப்போ தான் கிளப்பிட்டு வந்தேன் நான். அங்கேருந்து இங்கே வந்தால் இங்கே நீ இப்படி பத்துன்னு கிடக்குற. ஏய் டைம் ஆகுது, ஏந்து கிளம்பு. காலையிலே சும்மா என்ன கத்த வைக்காத நீ.
ஆ அதோம்மா போகிறேம்மா போகிறேம்மா அதோம்மா.
ஏம்மா வசந்தி, ஏன் அம்மா காலையில கத்தின்னு இருக்கிறாங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, அம்மா கடைக்கு போகணுன்னு சொல்லி சொன்னாங்கப்பா. மார்க்கெட்டுக்கு போகலாம் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்கிறேன், அதுக்குள்ளே கத்துறாங்க. என்ன பண்ணிட்டோம் நான்?
சரி சரி, சொன்னதும் போய் செய் போமா.
ஆப்பா சரிங்கப்பா. மா வைஷ்ணவி வரட்டா கேட்கட்டாமா? ஏன்னா அவங்க வீட்லேயே எல்லாம் செய்வாங்கம்மா. அவங்க மாமியார் இதை செய் அதை செய்யின்னு சொல்லின்னு இருக்கோம். வரல நான் ஒரு வார்த்தை கேட்டு வரேன். வந்தால் அவளையும் கூப்பிட்டுன்னு போவோமா?
ஆ சரி சரி, போய் கேளு. வரால நான் கேட்டுன்னு வா. வரேன்னு சொன்னானா சீக்கிரம் ரெடி ஆக சொல்லு போ.
ஆ சரிம்மா சரிம்மா. நேற்று வேற சமையல் வந்து தாறுமாறாக செஞ்சுட்டு அவங்க மாமியார் தையத்தக்கா தையத்தக்கான்னு குச்சி நின்றுச்சு. இப்போ போய் என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியலையே. இப்போ யார் வருவாங்கன்னு தெரியலையே. உள்ளேருந்து வைஷ்ணவி வந்தால் தப்பிச்சோம், அவங்க மாமியார் வந்தால் மாட்டோம்ல. சரி பார்க்கலாம். வைஷ்ணவி வீட்டில் இருக்கியாடி? வைஷு.
ஆ வர வர இருங்க.
ஏய் என்னடி வைஷ்ணவி, நேற்றுன்னா நான் பேசினே இருக்கிறேன், நீ என்ன திரும்பி கூட பார்க்காம போற? ரொம்ப பண்ணாதடி ஓவரா.
ஆமாண்டி, நீ பண்ண வேலைக்கு நான் இடுப்புல தூக்கி வச்சுக்கின்னு உன்னை கொஞ்சம் இரு. தெரியும் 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 தெரியும்னு கடைசி வரைக்கும் தெரியும் தெரியும்னுட்டு காலை வாரி விட்ட நீ.
ஏய் என்னாடி பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுற?
போடி, எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்கார் வந்த உடனே நல்லா என்னை மாட்டி விட்டுச்சுடி. எங்கள் வீட்டுக்காரும் நீ வேணும்னே தானே பண்ணுற, ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்கிற, வயசானவங்க அவங்க அவங்கக்கிட்ட போய் நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற, நீ அவங்களுக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்கக்கிட்ட தான் போய் விளையாடணுமா நீ அப்படின்னு என்னை திட்டுறாரு. நான் என்ன சொல்கிறது, காலில் விழாத குறையா அவர்கிட்ட நான் அழுகுறேன் நீ பண்ண வேலைக்கு.
ஏய், சாப்பாடுலாம் நல்லா தாண்டி இருந்துச்சு. உங்கள் மாமியார் தாண்டி வேணும்னே பண்ணிச்சின்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது கேட்காம நீ வந்து நீ திருப்பி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நீ.
கம்முனு கடை. நானும் தான் அந்த சாப்பாடு கொஞ்சோண்டு எடுத்து நக்கி பார்த்தேன், அதே மாதிரி தான் இருந்துச்சு கேவலமாக.
ஏன் அருமை தெரிலடி உனக்கும் உங்கள் மாமியாருக்கும், அவ்வளோ தாண்டி நான் சொல்லுவேன். சரி, அந்த கதையை விடு. எங்கள் அம்மா அங்கே மார்க்கெட்டுக்கு பஜாருக்கு போகலான்னு சொல்லிக்கிறாங்க. அதான் அந்த பூவு பழம் அந்த மாதிரிலாம் வாங்குவாங்களேடி, கொழக்கட்டை சுண்டல் அதான் செய்வாங்கள்ல, அதுக்கு தான் போய் இப்பயே வாங்கின்னு வந்துடலாம். நாளைக்கா போனால் அப்படியே ஜனம் வந்து நெருக்குமாமே பஜாரில், ஒருத்தர் மேலே ஒருத்தர் இச்சுப்பாங்களாம், நெருக்குமா ஜனமாக இருக்குமா, இப்பயே போய் வாங்கிக்கலான்றாங்க. அதான் சரி நீயும் வருவியா நான் சொன்னேன். வைஷ்ணவி வருவா, அவங்க மாமியார் எப்படியும் இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணோம், நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நீ வர தானடி?
இருடி, எங்கள் அத்தைக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அப்புறம் போயிட்ட பிறகு எங்கே போனான்னு தெரியலையே எங்கே போனான்னு தெரியலையே இந்த தெரு ஃபுல்லாக சொல்லின்னு கிடக்கும். இரு, நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன், கேட்டுட்டு சொல்கிறேன். இருடி. அத்தை அத்தை
என்னம்மா, என்ன சொல்லுமா?
அத்தை, இந்த மாதிரி வசந்தி அவங்க கடைக்கு போகிறாங்களாம், அதான் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் போய் நான் வாங்கின்னு வந்துடுறேன், அவங்க கூடவே போயிட்டு வரட்டுமா?
எதுக்கு திடீர்னு இப்ப கடைக்கு போற? அதான் எப்பயும் போல காலையில போவல, அப்ப போய்க்கலாம். இப்ப எதுக்கு போற திடீர்னு?
இல்லை அத்தை, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதுக்காக தான் அத்தை சொல்கிறேன்.
ஆ சரி சரி, நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதை செய்யறேன் அத்தை செய்யறேன் அப்படின்னுட்டு. அப்புறம் பார்த்தா தலையில குண்டை தூக்கி போட்டுற, எத்தனை வந்து சாப்பிடு சாப்பிடுன்ற, எடுத்து வாயில வச்சா வாந்தி வருது. இதுக்கப்புறம் அந்த மாதிரி செய்யறதா இப்ப நீ போகாத, நீ கடைக்கு. நல்லா செய்யறேன், சமையல்லாம் நல்லா செய்யற, சூப்பரா செய்யறேன்னா நீ போ, இல்லைன்னா போகாத.
பாத்தியாடி பாத்தியாடி என்ன சொல்கிறாங்க பாத்தியாடி அவங்க, எல்லாம் உன்னால வருது. இல்லை இல்லை அத்தை, நல்லா செய்கிறேன் நான், சூப்பராக செஞ்சு தரேன் உங்களுக்கு, நீங்கள் கவலையே படாதீங்க, நல்லா செஞ்சு தரேன் நான். இந்த ஒரு முறை பாருங்களேன்.
சரி சரி, போனமா வந்தமான்னு இருக்கணும். அவன் ஃப்ரெண்டுக்குறா அப்படின்னு உட்காந்து கதை பேசிக்கின்னு அப்படியே பொறுமையா அண்ணன் நட போட்டுக்கின்னு எல்லாம் போயிட்டு வரக்கூடாது. கரெக்டா போனமா வந்தமான்னு இருக்கணும் நேரத்தோட, சரியா?
ஆ சரிங்க சரிங்க அத்தை. ஏ வசந்தி, சூப்பரா இருக்குதுடி புடவை, நல்லா இருக்குதுடி பொண்ணு.
ஏன்டி உனக்கு தெரியாதாடி எனக்கு ரெட் கலர்னா பிடிக்கும்னு சொல்லிட்டு? பாத்தியா, என் ஃபேவரட் கலர் ட்ரெஸ் போட்டோன்னே நான் அழகாக இருக்கேன் போல. அம்மா தானடி?
ஆமாண்டி ஆமாண்டி.
சிகப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, சிகப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கலரு கலரு.
ஆமாம் ஆமாம், இவ உடனே கச்சேரி ஆரம்பிச்சிருவா. ஏ வாங்கடி கிளம்பலாம், டைம் ஆகுது. நான் எப்பவுமே சொல்லுவேம்மா அவகிட்ட, குளிச்சுட்டு புடவை கட்டுடி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவேன், கேட்கவே மாட்டா. இப்போ பாரு, சகப்பு தான் பிடிச்சது கருப்பு தான் பிடிச்சதுன்னு பாட்டு பண்ணுக்கிறா பாரு, சொல்கிற பேச்சு கேட்காம. சரி வாமா வைஷ்ணவி, வா போகலாம். சரி வாடி வசந்தி, வாடி போகலாம். கடைக்காரரே, அந்த பழம் எவ்வளோ கிலோ?
மா, ஒரு கிலோ வந்து 200 ரூபாம்மா.
என்னது 200 ரூபாவா? என்ன குட்டி குட்டி ஓண்டுக்குது இந்த ஆப்பிள்லாம் 200 ரூபான்ற? கம்மி பண்ணி சொல்லுப்பா.
மா, இங்கே எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான்மா. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது, ஒரு ரேட் தான்மா.
சரிப்பா, ஒரு 150 ரூபான்னு போடுப்பா கிலோ.
இல்லைம்மா இல்லைம்மா, கம்மியெல்லாம் வராதும்மா, அவ்வளோதான் ரேட்டுமா.
என்னடி வசந்தி, எங்கே போனாலும் அது ரேட்டு தாண்டி இருக்கும். ஏன்னா சீசனு எல்லாம் வாங்கி தான் ஆவாங்க அப்படின்றதுனால ரேட் அவ்வளோ தாண்டி இருக்கும், கம்மி பண்ண மாட்டாங்கடி.
ஆமாம், அவங்க கம்மி பண்ணணும் நானே இவ வேணான்னு சொல்லுவா பழகுது. ஏ கம்முன்னு கடுறி. கடைக்காரரே, ஒரு 180 ரூபான்னு போட்டுக்கோ. இதுக்கு மேலெல்லாம் வந்து ஏற்றி கொடுக்க முடியாது. 20 ரூபா தானே, அது கூட கம்மி பண்ண மாட்டியா மங்குஸ் மாட்டியா?
என்னம்மா என்ன சொல்கிற? புரியல, என்ன சொல்கிற?
இல்லை சாரே, இல்லை சாரே, ஒரு 20 ரூபா கம்மி பண்ணி 150 ரூபான்னு கொடுன்னு சொல்கிறோம், வேற ஒன்றும் சொல்ல.
சரி போடுமா, எடுத்து போடுமா.
சரிப்பா, அந்த ஆரஞ்சு கொய்யா பழம் அதெல்லாம் ஒரு அரை கிலோ அரை கிலோ போடு. ரேட்டெல்லாம் வந்து கம்மி பண்ணல கம்மி பண்ணலன்னு சொல்லாத, எல்லாத்தையும் 20 ரூபாய் கம்மி பண்ணி கொடு. உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், பேரம் பேசுறது என் டைம் கிடையாது, போட்டு கொடுப்பா.
மா, ஆரஞ்சு அரை கிலோ போட்டாச்சுமா, கொய்யா பழம் அரை கிலோ போட்டாச்சு. வேற என்னம்மா வாங்குறீங்க?
இதோ அங்கே பொரி கடல இருக்குது பாரு, அது போட்டுக்கோ. அதுக்கப்புறம் அந்த வெத்தலை பாக்கு கொஞ்சம் வேணும். ஒரு இலை வாழை இலை ஒரு 4 இலை கொடுத்துருங்க. அவ்வளோதான்.
ஆ சரிம்மா சரிம்மா.
எல்லாம் அந்த பேக்கில் போட்டு குத்துருங்க கடைக்காரே, அந்த பேக்கில் போட்டு குத்துருங்க எல்லாம்.
ஆ இந்தாம்மா.
ஏண்டி வைஷ்ணவி, ஒரு கொய்யாக்காய் நல்லா காயாக இருக்கிறதா 4 கொய்யாக்காய் வாங்கி குடி.
ஏன்டி எதுக்கு என்ன காயாக இருக்கிறதா நாலு வாங்க சொல்கிறடி? நாளைக்கு சாப்பிட்றதுக்கு தானடி.
ஆமாம், அந்த கொய்யாக்காய் எடுத்துன்னு போய் உங்கள் மாமியார் கொடு, அதை கடிச்சு பல்லு வலி வரட்டும். சும்மா பேசினே கிடக்குது தேவையில்லாம.
எம்புட்டு ஆனந்தம் பாரு என் ஃப்ரெண்டுக்கு.
கடைக்காரரே, இப்போ போட்டிங்களே எல்லாத்துலேயும் அரை அரை கிலோ, அதே மாதிரி இன்னொன்று கொடுங்க. இன்னொரு பார்சல் அதே மாதிரி வேணும், அதே மாதிரி போடுங்க.
ஆமாம் ஆமாம், அதில் கூட ஒரு ரூபாய் கம்மி பண்ணுற போகிறீங்க.
ஏம்மா, நான் எத்தனை முறைமா சொல்கிறது அதே ரேட்டு தான்ட்டு. நம்ம நல்லா டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டு வந்துக்கிறீங்க, 20 ரூபா 30 ரூபாய்க்கு பேரம் பேசி நிற்கிறீங்களே.
ஏ வைஷ்ணவி, நம்ம டிப்டாப்பாக வருமாண்டி சொல்கிறார் பாரு அவரு.
ஆமாண்டி ஆமாண்டி, அப்படித்தான் இருக்கிறோம் போலடி நம்ம. சரி போட்டுன்னு வாங்கம்மா, அந்த பக்கம் பூவெல்லாம் வாங்க போகணுமா? பூவு வாழைப்பழம் அதெல்லாம் வேணும், அதெல்லாம் வாங்க போகலாம். இதை முடிச்சுக்கின்னு வாங்க டக்குன்னு. இந்த பேக்லேயே போடுங்க அதையும்.
இந்தாம்மா போட்டாச்சு, இந்தாம்மா.